இது என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியுமா? சுனிலுக்கும் அவன் டீச்சருக்கும் ஏதோ பிரச்சனையா. அந்த டீச்சர் சொல்லி கொடுக்கறது பசங்களுக்கு புரியவே இல்லையாம். அங்க நிறைய பசங்க எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டாங்களாம். சுனில் டீச்சர் கிட்ட ஏதோ கேட்டிருக்கானா, அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சாம். அதை பெரிய இஷ்யூ ஆக்கிட்டாங்க.
அப்படியா? நீ இதெல்லாம் அப்படியே நம்புறியா? அவன் சொல்றான் நம்புற நீ.
ஆ, ஆ, நம்ம சுனில் சின்ன பையன் தானே, அவன் ஏங்க பொய் சொல்ல போறான்?
அந்த டோர் பின்னாடி ஒளிஞ்சு நிக்காம இங்க வா என் மகனே சுனிலு.
ஓ.
நான் இனி என்ன பண்ணணும்? ஸ்கூலுக்கு வந்து உன் டீச்சரை பார்த்து மன்னிப்பு கேட்கணுமா?
ஐயோ அப்பா, அதெல்லாம் வேணாம். என் கிளாஸ் விஷயத்தெல்லாம் நானே படிச்சு முடிச்சிடுறேன். அ, சரிதானம்மா?
ஆமாங்க, நீங்க ஸ்கூலுக்கு போய் எதுவும் பிரச்சனை பண்ணாதீங்க. சுனில் நல்லா படிச்சு அடுத்த எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுப்பான். இல்ல சுனில்?
ஆமாப்பா, உங்களோட ஒரு சைன் மட்டும் போதும். நம்ம வீட்ல அப்பாவுக்கும் தெரிஞ்சதுன்னு அவங்களுக்கும் தெரியட்டும்.
அப்படின்னா போய் பேனா எடுத்துட்டு வரியா?
ஆ, இந்தாங்கப்பா.
அப்பா அப்பா என்னதுப்பா அது?
நீ எதுவும் பேசாத, அவனோட ப்ராக்ரஸ் கார்டு பாக்குறேன். மேக்ஸ்ல காலி, பாக்கியெல்லாம் ஜஸ்ட் பாஸ்.
காலி இல்ல, காலி பண்ணிட்டாங்க.
ஆமாண்டா, அந்த டீச்சரால தான் எல்லா பிரச்சனையுமே.
அது எப்படி நடக்கும்? நானும் அங்கே தானே படிக்கிறேன். ஆனால் எனக்கு பத்து ஏ ப்ளஸ் கிடச்சி நான் பாஸ் ஆயிட்டேனே.
அதுவும் சரிதானே.
உன்னோட மேக்ஸ் டீச்சர் யாரா? ரேகா டீச்சர் தானே?
ஆமா.
ஏதாவது வழி இருந்தால் பாஸ் பண்ணி விடுற ஆளு தானே? அப்பா, நம்ம லேக்கா டீச்சருக்கு கால் பண்ணலாமா?
நம்பர் தெரியுமா?
ஆ தெரியுமே.
அப்பா அப்பா அப்பா, வேணாம்ப்பா வேணாம்ப்பா. அம்மா அம்மா கொஞ்சம் சொல்லுமா.
பேசாம இருடா, அவன் கால் பண்ணட்டும்.
அம்மா.
நீ பண்ணு.
ஆ ஆ
ஹலோ.
ஆ மேடம், எட்டு பில சுனில் பிடியோட அப்பா நானு.
ம். ஆ சொல்லுங்க.
இல்ல கிளாஸ்ல எதுவும் பிரச்சனையா மேடம்?
ரிப்போர்ட் கார்டு வந்துச்சுல்ல, அதை பார்த்தீங்களா நீங்க?
பாக்கி பசங்கெல்லாம் மேடம்?
மற்ற பசங்கெல்லாம் பாஸ் ஆயிட்டாங்க.
ஓ, பாஸ் ஆயிட்டாங்களா?
ஆமா.
அப்போ சுனில் மட்டும்?
ஆமா.
ஒன்றும் இல்லை மேடம், சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக கால் பண்ணேன்.
Okay okay.
Okay.
ஆ.
இப்போ எப்படி இருக்குப்பா? அதனால தான் நான் உங்களுக்கு கால் பண்ண சொன்னேன். ஏன்டா நாங்கெல்லாம் அங்கே படிக்கும்போது ஒரு மினிமம் ஸ்டாண்டர்ட் கீப் அப் பண்ணுவோம். அவ்வளோலாம் வேண்டாம், அட்லீஸ்ட் பாஸ் பண்ணியிருக்கலாம்ல. கஷ்டம்டா.
ஏ, அண்ணனை பார்த்தாவது படி. எவ்வளோ சொன்னாலும் திருந்துறது.
இவனை இப்படியே விட்டா சரி வராதுப்பா. பேசாம கேபிள் கனெக்ஷனை கட் பண்ணி விட்டுறலாம். ஆ?